ஒவ்வொரு வாரமும் நம்ம ராஜ் வெப் வீடியோஸ்ல பாபாவின் மகிமைகள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் நம்ம பார்க்க போறது.
ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே அநேக அன்பர்கள் வந்து தங்களுடைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் இந்த வழியாக செல்லுகிற இந்த நீண்ட நெடும் சாலையாம் இந்த ஜிஎஸ்டி சாலை என்கின்ற இந்த வழியாக செல்கிற ஒவ்வொரு ஓட்டுநரையும் ஒவ்வொரு பிரயாணியையும் வெற்றிகரமாக கொண்டு போய் கொண்டு வந்து சேர்ப்பதினாலும் அவர்களுடைய பிரயாணங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நிகழ்வதனாலும் நம்முடைய பாபாவிற்கு வழித்துணை பாபா என்கின்ற பெயர் நிலைத்து நிற்கிறது. இந்த இடத்திலே எந்த ஒரு அசம்பாவிதமும் எந்த ஒரு விபத்தும் இதுவரை ஏற்பட்டதில்லை. அதுபோலவே இனியும் ஏற்பட போவதில்லை. ஏனென்று சொன்னால் நம்முடைய வழித்துணை பாபா என்றென்றைக்கும் துணையாக இருக்கிறார். யாரெல்லாம் தங்களுடைய நேர்முக தேர்வுக்கோ அல்லது தேர்வுக்கோ தேர்வு எழுதுவதற்காகவோ அல்லது மாப்பிள்ளை பார்ப்பதற்கோ பெண் பார்ப்பதற்கோ செல்லுகின்ற போது அந்த நேரத்திலே நம்முடைய வழித்துணை பாபாவை பிரார்த்தனை செய்துவிட்டு சென்றார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்களுக்கு வெற்றியே கிடைக்கும். அதே போல வெளிநாடு செல்வதற்காக விசா கேட்டு வந்தாலும் வேலைக்காக விண்ணப்பித்திருந்தாலும் அதற்கான ஒரு விடையை உடனே கொடுத்து பாபா அவர்கள் கண்டிப்பாக அவர்களை அனுப்பி வைப்பார்கள். கை நிறைய சம்பளம் வாங்கும் விதம் விதத்திலும் யார் யார்கள் எல்லாம் அதாவது வேண்டிய விதத்திலே பெண்களையும் ஆண்களையும் அவர்களுக்கு தேவையான திருமணத்தை நல்ல விதத்திலே கண் நிறைந்த கணவனாகவும் நல்ல ஒரு குணவதியான பெண்ணையும் அவர்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்து அந்தந்த நேரத்திலே இங்கு வந்து வேண்டிக் கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் கண்டிப்பாக அந்த வருடத்திலேயே திருமணத்தை நடத்தி வைக்க பாபா துணை புரிகிறார்கள். அதுபோல அநேக அன்பர்கள் குறையோடு வந்து எந்த விதமான உடல் உபாதைகள் இருந்தாலும் எந்த மருத்துவமனையிலே அவர்கள் இருந்தாலும் கூட தந்தைக்காக பிள்ளையும் பிள்ளைக்காக தந்தையும் தாய்க்காக மகளும் மகளுக்காக தாயும் மற்றவர்களுக்காக செய்வதுதான் கூட்டு பிரார்த்தனை. ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் செய்து கொள்வதுதான் கூட்டு பிரார்த்தனை. அந்த வகையிலே இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரம் என்பது உலகெங்கிலும் இருக்கிற அனைத்து சாயி சொந்தங்களுக்கு இடையிலே மிகவும் பிரபலமாக விளங்குகிறது என்று சொன்னால், நான் மட்டுமல்ல, என்னோடு இணைந்து செய்கின்ற அநேக சாயி சொந்தங்கள் இணைந்து இந்த பிரார்த்தனையை செய்து கொள்வதனாலும், இதிலே வருகிற ஏதாவது ஒரு பாபாவுடைய பிள்ளையாக இருந்தாலும் கூட அவர்கள் மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக வேண்டிக் கொள்ளுகிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் பாபா செவி கொடுத்து கேட்கிறார், கண் திறந்து பார்க்கிறார், வழி கொடுத்து அவர்களுக்கு விடை கொடுக்கிறார். ஆகினாலே அவருடைய வாழ்க்கையெல்லாம் அவர் துணையாக இருக்கிறார். அதுபோல அழுது கொண்டு வருகிற பக்தர்களை நம்முடைய பாபா சிரிக்க வைத்து அனுப்புகிறார். எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் கூட நம்முடைய பாபாவுடைய பிள்ளைகள், ஒவ்வொரு பிள்ளையும் பாபாவுடைய பக்தர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய அந்த வியாழக்கிழமை அன்றைக்கு தரிசனம் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பல கோயில்களுக்கு சென்று தரிசித்தால்தான் அவர்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படும். ஒரு ஒரு பாபாவை கேட்டோம் என்று சொன்னால், ஒரு ஒரு பாபாவுடைய பிள்ளைகளை கேட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக பல கோவில்களுக்கு சென்று அவர்கள் தரிசனம் செய்திருப்பார்கள். ஆனாலும் கூட நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா ஆலயத்திற்கு வந்திருந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக தொடர்ச்சியாக நம்முடைய ஆலயத்திற்கு வந்து இங்கு சிரித்துக் கொண்டிருக்கிற பாபாவை கண்டிப்பாக தரிசனம் செய்து செய்தார்கள் என்று சொன்னால் அழுது கொண்டிருக்கிற அந்த பக்தர்கள் கூட கண்டிப்பாக சிரிக்க வைத்து ஒரு புன்னகையோடு மனம் நிரம்பி அவருடைய மனதை ஆசுவாசப்படுத்தி தைரியப்படுத்தி உற்சாகப்படுத்தி அனுப்புவதனால் அவர்கள் வாழ்விலெல்லாம் அவர் கண்டிப்பாக வெற்றியை காண்பார்கள், இது நிச்சயம். அது போலவே இங்க இருக்கின்ற ஒவ்வொரு அதிசயம், அதாவது தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு அதிசயங்கள் பற்பல இடங்களிலே பாபாவுடைய பக்தர்களுக்கு அவர் நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். ஆம்னி பிரசன்ட் என்று சொல்வார்களே, அதுபோல நான் எங்கும் நிறைந்திருக்கிற ஒரு பரம்பொருள் என்பதை அவர் காட்டிக்கொண்டே இருக்கிறார். அதுபோல அநேக அதிசயங்களை அவர் நிகழ்த்தி கொண்டிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக நம்முடைய இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற அந்த புனிதமான சமாதியிலே தொடர்ச்சியாக அவருடைய இதய துடிப்பானது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. என்றைக்கு வந்து பார்த்தாலும் எப்பொழுது வந்து பார்த்தாலும் கண்டிப்பாக பாபாவுடைய பக்தர்கள் உணர்கிறார்கள், அதை பார்த்து அதிசயப்படுகிறார்கள், அதை பார்த்து ஆனந்தப்படுகிறார்கள். எங்கிருந்தோ வெகு தூரத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து கூட வந்து அதை பார்த்து கண்ணுற்று அதிசயித்து ஆனந்தப்பட்டு நம்முடைய பாபாவை தரிசித்து கண்டிப்பாக இங்கு அவர் இருக்கிறார். சீரடியில் மட்டுமல்ல எங்கும் இருக்கிறார். எப்படி விஷ்ணுவுக்கு பெருமாளுக்கு நூற்றி எட்டு தீபஸ்தலங்கள் இருக்கிறதோ, எப்படி சிவனுக்கு அநேக ஆலயங்கள் இருந்தாலும் கூட ஓரிரு ஆலயங்கள் தான் மிகவும் பிரசித்தி பெற்று சக்தி வாய்ந்த தலங்களாக திகழ்கிறது. அதுபோல பாபாவினுடைய ஆலயங்கள் எத்தனை இருந்தாலும் கூட, அநேக ஆலயங்கள் இருந்தாலும் கூட அதிலே சக்தி வாய்ந்த ஒரு தலமாக, சக்தி வாய்ந்த ஒரு அவருடைய அருள் நிறைந்த ஒரு தலமாக இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா ஆலயமும் ஒன்றாக இருக்கிறது. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.